நான் அப்பவே உன்னை டிக்கெட் எடுக்க சொல்லி சொன்னேன்ல, கேட்டா கவர்மெண்ட் பஸ்ல கேனப்பை தான் டிக்கெட் எடுப்பானா. அது மட்டும் இல்ல, இவரு துபாயில இருந்து வரும்போது பிளைட்லயே டிக்கெட் எடுக்காம தான் வந்தாராம். சரி சார், செக்கிங் இன்ஸ்பெக்டர் வந்து கேட்டா என்ன சொல்வீங்கன்னு சொன்னா பொடா வெண்ண.
அட பாவிகளா,
அதை மீறி இப்படி பெருமூச்சு விட்டா கெட்ட கெட்ட வார்த்தையில வாயிலே வயலின் வாசிப்பாராம்.
ஆத்தடி.
ஆத்தாடியாவது காத்தாடியாவது டிக்கெட் எடுக்க வக்கல வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை. எந்திரா. இப்படி எத்தனை பேரை கிளம்பிறீங்க?
இவர் ஒருத்தர் தான்
எந்திரா. ஏன் எந்திரா?
கூப்பிடுறாங்கல்ல, போங்க சார்.
சார் சார் கொஞ்சம் இருக்கு சார், ஒரு நிமிஷம் சார். எப்பா உனக்கு அம்மா
ஆ
இவன் மட்டும் தானா, வேற யாராவது இருக்காங்களா?
உனக்கு கேரண்டி கேஸ் எல்லாம் போட்டுருக்கேன்.
செக் பண்ணியா?
ஆ ம்
ஒரு ஊருக்காரன் நானு இப்படி எக்கச்சக்கமா மாட்டிட்டு நல்லா வாப்பா இருக்கு. காப்பாத்துப்பா.
இந்த ஐம்பது ரூபாவை லஞ்சம்னு சொல்லி கொடுத்துரு. ம்.
இது அடி வாங்குறதுக்கு முன்னால சொல்லப்படாதா? காது கொஞ்சம்னு கேக்குது. கொஞ்சம் இரு வர்றேன். கை நீட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாத. இந்த ஐம்பது ரூபாய் லஞ்சமா வச்சுக்க.